Hi guys, welcome to gaming Tamil. So இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்டர்நெட் கேஃபே சிமுலேட்டரோட பார்ட் 6 ஓ 7 மினிட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ எதுவும் தெரில கைஸ், மன்னிச்சிக்கோங்க, சாரி. ஸோ ரொம்ப நாள் வீடியோ போடாதனால மறந்துட்டேன். ஸோ ஒரு 6 நாள் கழிச்சு கைஸ் we are back. So ஏன் 6 நாள் வீடியோ போடலன்னா கைஸ் ஆக்சுவலாக எனக்கு டைம் இல்லை, அதான் எடுக்க முடில. ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்த வீடியோவும் ஒரு சில இதனால போயிடுச்சு. ஸோ கைஸ் அதனால தான் இதுக்கப்புறம் யாரையும் நம்புகிறதா இல்லை. ஸோ அதாவது என் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தன்ட்ட கொடுத்து வச்சுருந்தேங்க. வீடியோனா வீடியோ கொடுக்கல. ஸோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்த ஒரு ஃபைல் இது SD கார்டில் தான் ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருந்தேன். சரி ஓகே, நம்ம இது அப்புறம் பென்ட்ரைவில் மாற்றலான்ட்டு அவன்கிட்ட கொடுத்தேன். டேய் மாற்றி வச்சிட்றா, நான் அப்புறமாட்டிக்கு ஷெட்யூலில் போட்டுடலான்னு நினச்சி ஒரு பிளானில் கொடுத்தேன். அவன் எல்லாத்தையும் நான் சொன்னதை வேறு மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்டான். ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ நான் வந்து திருப்பி we are back guys, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஓகே, நம்ம வந்து கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். ஓகே, இங்கே வந்து என்ன கிடச்சிருக்கு? இது பிண்டோவா? ரைட்டு, சூப்பரா, சூப்பர் கடை. பிண்டோ வாங்க, அதாவது விண்டோஸ் லேப்டாப்பை தான் அப்படி போட்டு வச்சுருக்கானுங்க. ரைட்டு, சூப்பர்ரா, இது நல்லா இருக்குங்க. அப்படியே கேமை மாடிஃபை பண்ணிட்டானுங்க. இல்லைனா சரி அப்படியே அதே பேர் வச்சா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. எங்கே போனாலும் எல்லாத்துக்கும் காப்பிரைட் இருக்குங்க. ச்சே. ஓகே, இங்கே இது ஓகே, இங்கே நான் க்ளீன் பண்ணிடலாம். இங்கே க்ளீன் பண்ணியாச்சு. ஏங்க தொண்டை வேறு ஒரு மாதிரி இருக்குங்க. ஓகேங்க, இப்போ ஓகே ஓகே ஓகே. கூட்டுறா கூட்டுறா கூட்டுறா. ஏங்க இப்போ கொஞ்சம் குப்பை குறைஞ்சிருக்குங்க. பாடி கார்டு வச்சதுலேருந்து குப்பை குறைஞ்சிருச்சு. பாடி கார்டு வந்து குப்பை போடுறதுலாம் தடுத்துடும். ஆனால் என் வீட்டுக்கு போனோன்னு அப்படியே எல்லாம் வந்து அள்ளி போட்டுறானுங்க. ஏங்க இதெல்லாம் என்னங்க இது? ஷே. ஸோ கைஸ் பாடி கார்டு வச்சதில் எதுக்குன்னா, பாடி கார்டு எதுக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா வந்து இது அதாவது திருடன் வருவான்ல, நம்ம ஏஎஃப்கே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் பாடி கார்டெலாம். நம்ம வாட்டுக்கு வச்சுட்டு அப்படியே போயிட்டோன்னா அது வாட்டுக்கு இருக்குங்க. அப்படியே ஒரு 2 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா 1 டே இல்லை 2 டே போயிருக்கும். 2 டே இல்லைங்க, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் வச்சுக்குவோம். 15 நிமிஷம் வச்சாலே ஒரு மணி நேரத்துக்கு வந்து 4 நாள்னா வச்சுக்கோங்களேன், 2 நாள் 8 நாள் போயிருக்குங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 கூட வந்துடலாம். ஏன்னா நம்ம வச்சுருக்க இதை பொறுத்தான். இப்போ வந்து நல்லா வியாபாரம் போகுதுங்க. எப்படியும் எனக்கு ஏங்க என்னங்க இது? ஐயோ ஏங்க நான் இப்போ தான் நோட் பண்ணுறேன். ஐயோ எங்க இது ஃபுல்லாக கலர் மாற்றி வச்சுருந்தேங்க.
ச்சே, நம்ம இல்லைன்னா எண்டிங் அப்போ மொத்தமாக மாற்றிட்டு ஒரு வீடியோ போடுவோம், ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போட்டுடலாங்க. ஏன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் பார்க்குறேன் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன் தான் எடுத்திருந்தேங்க. இந்த வருஷமாவது 365 வீடியோ போட்டுடலான்னு. அது நடக்கிற மாதிரி தெரிலங்க. என்னங்க பண்ணுறது? நான் என்னங்க கைஸ், என் மேலே ஒரு தப்பு இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோ எடுத்து வச்சுருந்தேங்க. 100 டேஸ் கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கான வீடியோ. ஆனால் அது போனப்போ எனக்கு கவலையெல்லாம் இப்போ இல்லைங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம எத்தனையோ இதை பார்த்தாச்சு. பில்லாம் இப்போ பே பண்ணுறதா இல்லைடா. எங்க எப்படிங்க எலக்ட்ரிசிட்டி பில்லு 1000 ரூபா கிட்ட வந்துருச்சு. டி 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 அநியாயம் பண்ணுறீங்கடா. எங்கள் எலக்ட்ரிசிட்டி பில்லு எவ்வளோங்க? அதிகபட்சம் எவ்வளோ வரும்? மிஞ்சி போனால் ஒரு டே டே ஃப்ரீ கரண்ட் இல்லையோ இங்கே. எங்க ஐயோ என்னங்க இது, ச்சே. ஸோ ஐயோ ஐயோ ஐயோ. சரி, நம்ம ஃபஸ்ட்டு கைஸ் இந்த வீடியோவில் நம்ம ஷாப்பை ரொம்ப ரொம்ப பெருசாக மாற்ற போகிறோம். இது வரைக்கும் பண்ணாலே இது ஒரு கொஞ்சம் அப்டேட் தான். ஏன்னா ஒரே இதில் 2 இது பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், இதையும் இந்த இதையும். கைஸ் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இன்றைக்கி சாயந்தரமே இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணிடுவேங்க. இன்றைக்கி சாட்டர்டேன்றனால இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணிடுவேன் 2 வீடியோவாக. ஏன்னா எனக்கு ஒன்றும் அது பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஸோ இப்போ தான் எல்லா நிலமும் சொல்கிறேன். எங்க இங்கே பாருங்கள், இதுதான் படிக்கட்டுங்க. டி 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 சூப்பராக இருக்குங்க. என்ன எங்கள் படிக்கட்டு போகும்போது இங்கே பாருங்க. இதுக்கப்புறமும் பக் ஆகுங்க, எனக்கு தெரியும் நல்லா. சே, இங்கேயே லேக் பண்ணிட்டானுங்க. இங்கே பாருங்க, சனியம் பண்ணுறானுங்க. இந்த படிக்கட்டுக்கும் கொஞ்சம் தனியாக ரெண்டான் சூப்பரான கடை வச்சுருக்கானுங்க. அவன் யார்ரா அவன் கடை வச்சுருக்கிறது? அவன் மட்டும் என் கையில் கிடச்சான். ரைட்டுங்க. எங்க எங்க ஐயோ. ஆ ஓகே ஓகே. எங்க எங்க இருங்க இருங்க. டே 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 காசு இல்லைடா, தள்ளுங்க தள்ளுங்க. ஏன்னா நான் அந்த இடத்த வாங்கிட்டேன்றனால வேகமாக போய்க்கிருக்கேன் இப்போ. காய்ஸ் ஏ டே டே தள்ளுறான் காய்ஸ், திறந்தாச்சு. காய்ஸ் சூப்பருங்க. எங்க அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இதாங்க கேம் விளாண்டுறது. ச்சே காய்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு வீடியோ வராதுங்க. அப்படி சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ அதாவது எனக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது. நான் வந்து அந்த எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு நான் பேசாமல் மே மாதம்தான் வீடியோ போடலான்னு நினச்சேன். பட் ஆனால் அப்படியே விட்டால் சேனல் போயிடும்ன்றனால தான் இப்போ வீடியோ எடுத்துட்டேன். ஸோ வந்து என்னால் எப்பப்போலாம் ஃப்ரீ டைம்லாம் கிடைக்குதோ நான் இப்போ வந்து ஸ்டடீஸில் நான் கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டேங்க. ஆக்சுவலாக வந்து நான் கேம் தான் ப்ளே பண்ணுவேன். அதை வந்து ரெக்கார்ட் பண்ண பிடிக்கலங்க. ரெக்கார்ட் பண்ணாலும் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது வாய்ஸ் கொடுக்குறேன்ல, வாய்ஸ் கொடுக்கும்போது அப்படியே ஒரு செகண்ட் கொடுத்துட்டேன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நேராக கொடுத்துட்டேன் ஃபுல்லாக. பட் ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு சில பேர் தடையாக இருந்தாங்க. அவன் எல்லாம் முடிச்சு விட்டாச்சு கைஸ். இல்லாட்டி ஏன்னா என் வீடியோ போட விடாமல் பண்ணிக்கிருந்தானுங்க இவ்வளோ நாளாக. ஏன்னா அவனுக்கு அருமை தெரியும். அவன் ஒரு சேனல் வச்சுருந்துக்கனால அவன் இன்னும் பண்ணாங்க. ஸோ அதனால தான் அவன் நம்ம வந்து அடுத்த வீடியோ சொர்க்கவாசல் எஸ்எம்பியா கைஸ், அதாவது சொர்க்காசம் எஸ்எம்பினா வந்து நம்ம ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எனக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினார். நான் அதனால தான் நம்பர் வந்து சரி நிறைய பேருக்கு இருக்கு வேணான்ட்டு, ஸோ ஒரு சில இது நான் காரணத்தால் நம்பர் தான் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து எடுத்தேன். ஓகே கைஸ், ஸோ அவர் வந்து கேட்டிருந்தேன், ப்ரோ சர்வர் ஜாயின் பண்ணவா இல்லை கைஸ். ஸோ நம்ம வந்து சர்வர் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஏற்கனவே. அது மட்டும் இல்லாமல் வெர்ஷன் வந்து சர்வர் வெர்ஷன் வந்து மாற்றிருக்காங்க அவங்க. ஸோ நியூ வெர்ஷனில் வந்து நிறைய இது இருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு. அதனால் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை அந்த வெர்ஷனு. சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு வந்து இந்த வேர்ல்டில் தான் இருக்கனால போயிடும், பேக்கப் ஒர்க் ஆகலைங்க அந்த இதில் அந்த வெர்ஷனில். ஸோ நான் என்ன பார்த்துட்டேன். ஸோ நம்ம சூப்பர் சர்வீஸ் சர்வர் எண்ட் பண்ணணும். ஸோ கூடிய சீக்கிரம் எண்டிங் வீடியோ தான் வரும். அதாவது நான் அதாங்க நியூ வெர்ஷன் அவங்கள ஓல்டு வெர்ஷன் டீக்ரேட் பண்ண சொன்னேன். பட் ஆனால் அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ இத்தனை நாள் நான் இழுத்துக்கிட்டு இருந்தேன் வீடியோ போடாமல். சர்வைவல் சீரிஸ் தான், ஆனால் எண்டே பண்ணிட்டாங்களாம், எனக்கே தெரியாது. ஸோ அதனால் ஒரு சின்ன இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஸ்பேரும் வரல. ஸோ நிறையா பிரச்சனையாக போய்க்கிட்டு இருந்துச்சுங்க கொஞ்ச நாளாக. ஸோ அதெல்லாம் நான் பார்த்தேன்னா இனிமேல் வீடியோ போட முடியாதுன்னு விட்டுட்டேன். ஸோ அவனே 7 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நானே போட்டு வீடியோ ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ அதனால தான். ஸோ ஓகே, நம்ம வந்து இப்போ கேம் பிளேக்குள்ளே வந்துடலாம். நான் இப்போ அதை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிருக்கேங்க. ஏங்க இந்த மாதிரி நம்ம சேனலை பற்றி பேசினாலே 7 நிமிஷம் 10 நிமிஷம் போயிடுதுங்க. இல்லை எங்கெங்கன்னா கேம் பிளே கான்சன்ட்ரேட் பண்ணுறது. ஸோ கைஸ், இது வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். ஸோ இந்த வீடியோவில் லைக் டார்கெட் வந்து ஒரு 15-20 likes guys. So 20 like வந்தால் நான் அடுத்த வீடியோ போடுறேன், ரெடி பண்ணுவேன். அப்போ தான் போய் கேம் ப்ளே பண்ணுவேன். ஏன்னா இல்லைங்க அதுக்கு முன்னாடி போட்டுருவேன். நீங்கள் லைக் பண்ணலன்னு அப்படி சாயந்தரம் வீடியோ வந்துடும். ஸோ நான் ஓகே, நான் அடுத்த வீடியோக்கு லைக் டார்கெட் வச்சுக்கலாம். ஓகே ஓகே டேட் நவுத்துறா நவுத்துறா கைஸ். இங்கேயும் ஒரு இது வச்சுக்கலாம், ஏன்னா வரவங்க இங்கேயும் ப்ளே பண்ணுவானுங்கள்ல. அப்புறம் வந்து மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் கைஸ். நான் ஏன் ஆர்கேட் வைக்கிறேன்னா இது பர்ச்சேஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்குங்க. அதாவது பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்குது, ஈஸியாக வச்சிடலாம். நம்ம வந்து வேறு வேறு எனி காஸ்ட் நோ இல்லை கைஸ், ஒன்றுமே இல்லை. லேப்டாப்பு கூட அதுக்கு வந்து இந்த டேபிள் எல்லாம் வேணும். ஸோ இதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, வாங்கணுமா ஜஸ்ட்டு அந்த இது அவ்வளோதான். எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ரெடி டு யூஸ். ஸோ அவ்வளோதான், பர்ச்சேஸ் பண்ணோன்னா ரெடி டு யூஸ் மாதிரி. ஸோ அதனால தான். ஸோ ஓகே, நம்ம இது பண்ண கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன பண்ணணுக்குன்னா, நான் கைஸ் எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குங்க. நான் அதுக்காண்டி தாங்க இப்போ இது பண்ணிக்கிருக்கேன். அதாவது ஒரு பிசி வாங்கணும். நான் அதுக்காண்டி தான் இந்த கேமே நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணேன். சரி, நம்ம ரியல் லைஃப்பில் தான் பிசி பில்ட் பண்ண முடியல. சரி ஓகே, நம்ம கேம்லேயாவது பில்ட் பண்ணலாம். பட் ஆனால் கேம்லேயே எனக்கு பில்ட் பண்ண இது பிடிக்கலங்க. ஆக்சுவலாக பிசிக்கு ரொம்ப கம்மியாக தான் ரேட் வருது. நிறைய பேர் நிறைய பிசி பில்ட் பண்ண முடியலை.
வந்து தனித்தனியாக ஆர்டர் போட்டு அப்புறம் ஒன்றா ஃபிட் பண்ணணும். அதனாலலாம் நான் வந்து ஒரு பெரிய இந்த மாதிரி இப்போ நான் வச்சுருக்கேன்ல கைஸ், இந்த பிசி வேறு எந்த கடையிலையுமே கிடைக்காது, வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. ஏன்னா அது வந்து நம்ம ஒரு இதில் வாங்கினோம் கைஸ், அது நமக்கு தெரியும். முன்னாடி பாட்டில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த பாட்டு பார்க்கலாம், நான் பார்த்துட்டு வந்துருக்கேன், ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் புரியும். ஓகேங்க, இப்போவே 10 நிமிஷத்துக்கு வந்துருப்போம், 9 நிமிஷம் வந்திருக்குங்க. போதும். அடுத்த வீடியோவில் கைஸ் இந்த ஸ்டோரெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் கைஸ். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓகே, ரொம்ப ரொம்ப thanks guys. Okay, அவ்வளோதான் கைஸ். Thanks for வாட்சிங், பாய் கைஸ்.